ஆளுநரை விமர்சிக்க தகுதியில்லை. semmozhi poonga திறப்பு விழாவில் tamilthaai வாழ்த்து புறக்கணிப்பு. பரபரப்பை ஏற்படுத்திய annamalai. மு.க.ஸ்டாலினுக்கு பறந்த ஷாக்கிங் நியூஸ். வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் உள்ள திமுகவினர் தமிழக ஆளுநர் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகளில் tamilthaai வாழ்த்து பாடப்படுவதில்லை என்று சொல்லி சர்ச்சையை ஏற்படுத்துவார்கள். அதோடு தூர்தர்ஷன் டிவி நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்ட போது tamilthaai வாழ்த்து பாடிய பெண்கள் சில வார்த்தைகளை விட்டுவிட்டு பாடியதால் அதை கூட திமுகவினர் பெரும் சர்ச்சையாக்கினார்கள். திட்டமிட்டே ஆளுநர் tamilthaai வாழ்த்தை தவறாக பாட வைத்திருக்கிறார் என்று அறிவித்து ஒரு பெரும் அரசியலை செய்தார்கள். ஆனால் அப்படிப்பட்ட மு.க.ஸ்டாலின் கலந்து கொண்ட semmozhi poonga திறப்பு விழா நிகழ்ச்சியில் tamilthaai வாழ்த்து பாடப்படாமல் புறக்கணிக்கப்பட்டிருப்பதாக தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai ஒரு பரபரப்பு செய்தி வெளியிட்டுள்ளார். அது குறித்து கூறுகையில், தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தலைமையில் kovaiயில் நேற்று semmozhi poonga திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் tamilthaai வாழ்த்து பாடப்படாமல் திறப்பு விழாவை நடத்தியிருக்கிறார்கள். தமிழகத்தில் செம்மொழி பூங்காக்கள் தமிழ் மொழியை போற்றுவதற்காக அமைக்கப்பட்டு வருவதாக சொல்கிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட பூங்காக்களை திறக்கும் போது tamilthaai வாழ்த்து புறக்கணிக்கப்படுகிறது. மற்றவர்கள் தங்கள் நிகழ்ச்சிகளில் tamilthaai வாழ்த்தை புறக்கணித்தாலோ அல்லது தவறுதலாக பாடினாலோ அதை மிகப்பெரிய குற்றமாக சர்ச்சையாக்கக்கூடிய மு.க.ஸ்டாலின் தற்போது தான் கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சியில் tamilthaai வாழ்த்து பாடவில்லையே, இதை எப்படி எடுத்துக்கொள்வது? இதையே r.n.ravi கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சியில் செய்திருந்தால் இப்போது ஒட்டுமொத்த திமுகவும் கூட்டணி கட்சிகளும் கொந்தளித்திருப்பார்கள். தமிழ்நாட்டின் ஆளுநராக இருந்து கொண்டு தமிழை புறக்கணிக்கிறார், தமிழர்களை இழிவுபடுத்துகிறார் என்றெல்லாம் பக்கம் பக்கமாக விமர்சனம் செய்திருப்பார்கள். ஆனால் மு.க.ஸ்டாலின் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் tamilthaai வாழ்த்து புறக்கணிக்கப்பட்டு இருப்பதால் யாருமே வாய் திறக்கவில்லை. இப்படிப்பட்ட மு.க.ஸ்டாலினுக்கு ஆளுநரை குற்றம் சாட்டுவதற்கு என்ன அருகதை இருக்கிறது என்று கேள்வி எழுப்பியிருக்கும் annamalai, உயிரோடும் உணர்வோடும் இருக்க வேண்டிய தமிழ் பற்றை இந்த திமுகவோ பிரிவினைவாத அரசியலுக்காக தங்கள் பிழைப்புக்காக வியாபாரத்திற்காகவும் பயன்படுத்துகிறார்கள். அதனால்தான் தமிழ் மீது தாங்கள் அக்கறையோடு இருப்பது போன்று காட்டிக்கொள்கிறார் மு.க.ஸ்டாலின். அவரது சுயரூபம் இந்த semmozhi poonga விவகாரத்திலேயே தெரிந்துவிட்டது. மற்றவர்களை நிகழ்ச்சி தொடங்கும் போது tamilthaai வாழ்த்து பாடாது ஏன் என்று கேள்வி கேட்கும் மு.க.ஸ்டாலினுக்கு தனது நிகழ்ச்சி தொடங்கும் போது tamilthaai வாழ்த்து போடுங்கள் என்று ஏன் சொல்லவில்லை? இதை வைத்து பார்க்கும்போது இவரது தமிழ் பற்று, தமிழ் பாசம் என்பதெல்லாம் உதட்டளவில் மட்டுமே உள்ளது. உண்மையிலேயே திமுகவுக்கு தமிழ் பாசம் என்பது துளி கூட கிடையாது. தமிழை வைத்து அவர்கள் அரசியல் வியாபாரம் செய்கிறார்கள். உண்மையிலேயே தமிழ் மீது இவருக்கு பற்று பாசம் இருந்திருந்தால் நிகழ்ச்சி தொடங்கும் போதே tamilthaai வாழ்த்து போடுங்கள் என்று இவரே சொல்லி இருப்பார். இவர் கண்டுகொள்ளாமல் இருப்பதை பார்க்கும்போது இவரது தமிழ் பாசம் என்ன என்பது நன்றாக தெரிகிறது. ஹிந்தியை எதிர்க்க வேண்டும் என்பதற்காகவே தமிழை இவர் தூக்கி பிடிக்கிறார். எல்லாமே அரசியல், அதை தவிர வேறு எதுவும் இல்லை. அந்த ஒன்றுக்காகத்தான் தமிழ் மீது பற்று இருப்பது போன்று நாடகம் ஆடுகிறார். இந்த semmozhi poonga திறப்பு விழா நிகழ்ச்சி மூலமாக அவரது முகமூடி கிழிந்து விட்டது என்று annamalai மிக கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார்.
இதேபோல் பாஜகவின் kovai MLA Vanathi ஸ்ரீனிவாசனும் இதற்கு எதிராக நேற்று ஒரு செய்தி வெளியிட்டுள்ளார். அதில், தமிழக முதலமைச்சர் mk.stalin தமிழகம் தலைகுனியாது, நாங்கள் தலைகுனிய விடமாட்டோம் என்று திரும்பும் திசைகளிலெல்லாம் விளம்பரம் செய்து கொண்டிருக்கிறார். இது எல்லாமே அவரது செயல்பாட்டினால் வெற்று விளம்பரம் ஆகிவிட்டது, ஏமாற்று திராவிட மாடல் ஆகிவிட்டது. அதனால்தான் kovai semmozhi poonga திறப்பு விழாவில் tamilthaai வாழ்த்து பாடாமலேயே இவர் திறந்து வைத்திருக்கிறார். இப்படிப்பட்ட இவர் மூச்சுக்கு மூச்சு தமிழ் தமிழ்நாடு என்று வசனம் பேசுகிறார். தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் ஒரு நிகழ்ச்சியில் கூட tamilthaai வாழ்த்து பாடாதது இவர்கள் எந்த அளவுக்கு தமிழ் மீது பற்றாக இருக்கிறார்கள் என்பதை தான் வெளிப்படுத்துகிறது. அதனால்தான் திமுக ஆட்சி காலத்தில் தமிழ் வளர்ச்சித்துறை என்கிற ஒன்று இருக்கிறதா என்கிற சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. அதனால் தமிழ்நாட்டு மக்கள் திமுகவினர் தமிழ் தமிழ் என்று பேசுவதை பார்த்து உண்மையிலேயே அவர்கள் தமிழ் மீது பற்றாக இருக்கிறார்கள் என்று யாரும் நினைத்துக் கொள்ள வேண்டாம். தங்களது அரசியல் ஆதாயத்திற்காக தமிழை அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்று கூறுகிறார் வானதி ஸ்ரீனிவாசன். அடுத்த செய்தி. சமீப காலமாக காங்கிரஸ் கட்சியின் rakhul gandhi பாஜகவையும் தேர்தல் ஆணையத்தையும் விமர்சித்து சர்ச்சையான செய்திகளை வெளியிடுவதையே தனது அரசியலாக கொண்டுள்ளார். அதேபோன்று உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்புகளுக்கு எதிராக காங்கிரஸ் கட்சியினர் கருத்து சொல்கிறார்கள். இந்த நிலையில் புதிதாக உச்ச நீதிமன்றம் தலைமை நீதிபதியாக பதவியேற்றுள்ள நீதிபதி சூரியகாந்த் பதவியேற்பு விழாவை rakhul gandhi தவிர்த்துள்ளார். இதனால் அவருக்கு பாஜக கண்டனம் தெரிவித்திருக்கிறது. இதுகுறித்து அவர்கள் வெளியிட்டுள்ள செய்தியில், உச்ச நீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதியாக சூரியகாந்த் பதவி பிரமாணம் செய்யப்பட்டதை அடுத்து பிரதமர் modi உள்ளிட்ட மத்திய அமைச்சர்கள் அந்த பதவியேற்பு விழா நிகழ்வில் கலந்து கொண்டார்கள். ஆனால் எதிர்க்கட்சி தலைவரான rakhul gandhi அதை புறக்கணித்து விட்டார். இப்படி நாட்டில் நடக்கும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்ச்சியை கூட ஒரு எதிர்க்கட்சி தலைவர் புறக்கணிக்கிறார். அந்த அளவுக்கு இந்த நாட்டின் மீதும் இங்கு நடைபெறும் நிகழ்ச்சிகள் மீதும் அவருக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கிறார். அதனால்தான் இந்தியாவை விட்டு அடிக்கடி வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் சென்று விடுகிறார். எப்போதாவது மக்களவைக்கு வந்து பொழுதுபோக்கு அரசியல் செய்கிறார் என்று ராகுலை விமர்சனம் செய்துள்ளது பாஜக. அடுத்த செய்தி. செங்கோட்டையனுடன் தமிழக வெற்றிக் கழக கூட்டணியில் இணையப் போவது யார் யார்? அலர்ட் ஆகும் எடப்பாடி. அதிமுகவை ஒருங்கிணைக்கப் போகிறேன் என்று சொல்லிக்கொண்டு அதற்கான முயற்சியில் இறங்கினார் செங்கோட்டையன். ஆனால் அவரையே அதிமுகவிலிருந்து தூக்கிவிட்டார் எடப்பாடி. இதன் காரணமாக தற்போது தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவதற்கு அவர் தயாராகிவிட்டார். நவம்பர் 27ஆம் தேதி தவெகவில் அவர் இணைவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நேரத்தில் பாஜக செங்கோட்டையனை கண்டுகொள்ளாததால் தான் அவர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவதாக கூறுகிறார்கள். அதே வேளையில் பாஜக தரப்பில் வேறு மாதிரி கூறுகிறார்கள். அதாவது செங்கோட்டையன் பாஜக தலைவர்களை சந்தித்து ஒருங்கிணைந்த அதிமுக என்று பேசாமல் அதிமுகவை எடப்பாடியிடமிருந்து வாங்கி தன்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தார். எடப்பாடிக்கு பதிலாக தன்னை பொதுச் செயலாளராக்க வேண்டும் என்று கூறினார். அதனால்தான் அமித்ஷா செங்கோட்டையனை கண்டுகொள்ளவில்லை என்று பாஜக தரப்பில் கூறுகிறார்கள். இந்த நிலையில்தான் தற்போது அவர் அதிமுகவை கைப்பற்ற முடியவில்லை என்றதும் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவதற்கு தயாராகிவிட்டார். என்றாலும் தமிழக வெற்றிக் கழகத்தில் அவருக்கு என்ன பொறுப்பு என்பது தெரியவில்லை.
ஆனால் தான் அந்த கட்சியில் இணைந்ததும் தன்னுடன் இருக்கும் சசிகலா, OPS, TTV Dinakaran ஆகியோரையும் விஜய் கட்சியுடன் கூட்டணி வைப்பதற்கு திட்டமிட்டுள்ளாராம் செங்கோட்டையன். அது மட்டுமின்றி அதிமுகவில் அதிருப்தியில் இருக்கும் மாஜி அமைச்சர்கள், மாவட்ட நிர்வாகிகளை விஜய் பக்கம் கொண்டு சென்றுவிட வேண்டும் என்றும் அவர் திட்டமிட்டு வருகிறாராம். எப்படியாவது எடப்பாடியை வீழ்த்திவிட வேண்டும் என்பதுதான் தற்போது செங்கோட்டையனின் டார்கெட்டாக உள்ளதாம். இதன் காரணமாகவே அதிமுகவின் வேறு புள்ளிகளை தன்னுடன் செங்கோட்டையன் இழுத்துச் சென்றுவிடக் கூடாது என்று உஷாராகிவிட்ட எடப்பாடி பழனிசாமி அதற்கான முயற்சியிலும் ஈடுபட்டுள்ளாராம். அதனால் அதிமுக புள்ளிகள் வேறு யாருடனாவது அவர் பேச்சுவார்த்தையில் இருக்கிறாரா என்பதையும் தனது கட்சியின் முக்கிய புள்ளிகளிடத்தில் கண்காணிக்குமாறு கூறியுள்ள எடப்பாடி பழனிசாமி, ஒருவேளை செங்கோட்டையன் விஜய் கட்சியில் இணைந்த பிறகு தேர்தல் நெருங்குவதற்குள் இன்னும் சில முக்கிய புள்ளிகள் ஒருவேளை இங்கிருந்து இழுத்துவிட்டால் அதுவும் அதிமுகவுக்கு பின்னடைவை ஏற்படுத்திவிடும் என்பதனால் கடைசி முயற்சியாக கொங்கு மண்டலத்தில் உள்ள SP வேலுமணியிடத்தில் சொல்லி செங்கோட்டையனை விஜய் கட்சியில் இணைவதை தடுத்து நிறுத்தி பார்த்தாராம். அவர் விஜயுடன் இணைந்தால் கொங்கு மண்டலத்தில் அதிமுக ஓட்டுகளுக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதனால் கடைசி முயற்சியாக இது எடுக்கப்பட்டதாம். என்றாலும் செங்கோட்டையன் அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லையாம். அதனால் OPS, TTV Dinakaran, சசிகலாவை தவிர வேறு அதிமுகவினர் யாரும் தமிழக வெற்றிக் கழகம் பக்கம் போய்விடாமல் தடுக்கும் வேளைகளில் தற்போது எடப்பாடி பழனிசாமி தீவிரம் காட்டுவதாகவும் அதிமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.
அரசியல் அமைப்பு தினத்தை ஒட்டி பிரதமர் modi வெளியிட்ட பதிவு. அரசியலமைப்பு தினமான இன்று அரசியல் அமைப்பை உருவாக்கிய தலைவர்களுக்கு நாம் மரியாதை செலுத்த வேண்டும் என்று modi தெரிவித்திருக்கிறார். மேலும் அவர்களின் தொலைநோக்கு பார்வைதான் இந்தியாவை புதிய இலக்கை நோக்கி செல்வதற்கு நம்மை உற்சாகப்படுத்துகிறது. சுதந்திரம், சமத்துவம், கண்ணியம் ஆகியவற்றுக்கு நம்முடைய அரசியல் அமைப்பானது முக்கியத்துவம் கொடுக்கிறது. இது குடிமக்களாகிய நமக்கு உரிமைகளை வழங்கும் போது கடமைகளை நினைவுபடுத்துகிறது. அரசியல் அமைப்பை உருவாக்கியவர்கள் சொன்ன அத்தனை விஷயங்களையும் நாம் அனைவரும் தவறாமல் பின்பற்ற வேண்டும். அப்போதுதான் வலுவான ஜனநாயகத்திற்கு அடித்தளம் போட முடியும். ஒவ்வொரு இந்திய குடிமகனும் தங்களுடைய செயல்பாட்டின் மூலம் அரசியல் அமைப்பு மதிப்புகளை வலுப்படுத்த நாம் அனைவருமே இந்த நாளில் உறுதி எடுக்க வேண்டும் என்று பிரதமர் modi அந்த பதிவில் தெரிவித்திருக்கிறார். இதுபோன்று நாடு முழுக்க உள்ள அனைத்து முக்கிய தலைவர்களும் அரசியலமைப்பு தினத்தை ஒட்டி தங்களது கருத்துக்களை இன்றைய தினம் பதிவிட்டு வருகிறார்கள்.